எதிரில் ஊராட்சி மன்ற தனி அலுவலர் அவர்கள் தலைமையில் மற்றும் அரசு பற்றாளர் மேற்பார்வை மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மற்றும் கிராம பெரியவர்கள், கிராம பொதுமக்கள் கீழ்கண்ட பொருள்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. பொருள் 1, கிராம ஊராட்சி நிர்வாகம் அமைத்தல். கிராம ஊராட்சியில் 1/8/2019 முதல் 30/9/19 முடிவுள்ள படித்து ஒப்புதல் பெறுதல். குடிநீர் வசதிக்கான செலவினங்கள், கை பம்பு, விசை பம்பு மற்றும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் பராமரிப்பு செலவினம், அதன் முன்னேற்றம் மற்றும் நிதி செலவினம். இதர நிர்வாக செலவினம் 63,506. பொருள் 2, ஊரக பகுதியில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் ஏற்படுத்த செயல்படுத்தப்பட்டது. இந்த நடவடிக்கையானது இந்திய அளவில் மட்டுமல்லாது சர்வதேச அளவிலும் தொலைநோக்கு பழக்கத்தினை மீண்டும் செயல்படுத்த வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகள் அனைவரும் இணைந்து செயல்பட்டு முன்னெடுத்து செல்ல வேண்டும். மேலும் எதிர்வரும் பருவ கட்டிடங்களும் மழைநீர் சேகரிப்பு அமைப்பினை ஏற்படுத்திட வேண்டும். ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ள மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளை அனைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மழைநீர் சேகரிப்பு குறித்து விழிப்புணர்வு மற்றும் பொது இடங்களில் தேவைகள் அடிப்படையில் மழைநீர் சேகரிப்பு ஏற்படுத்துதல். ஊரக பகுதியில் உள்ள அனைத்து ஆகிய திட்டங்களின் கீழ் கட்டப்பட்ட வீடுகளில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் கட்டாயம் ஏற்படுத்த வேண்டும். ஊரக பகுதியில் பயன்பாட்டு பொருளாதார அதிகரிக்கும் பொருட்டு சீரமைக்கப்பட்டுள்ளது. லைட்டர்ஸ் குப்பம் கிராம ஊராட்சியில் பூனகுப்பம் குளம் ரூபாய் 1 லட்சம் மதிப்பீட்டில் மாநில அரசு நிதி வழங்கப்படுகிறது. பொருள் 4, குடிநீரை சிக்கனமாக பயன்படுத்துதல். கடந்த ஆண்டுகளில் பருவமழை வழக்கத்தை விட குறைவாக பெய்ததால் நீர்த்தொட்டிகள் மற்றும் பொது குழாக்கள் அருகே குளித்தல், துணி துவைத்தல், பாத்திரம் கழுவுதல் போன்ற செயல்கள். வீட்டில் குடிநீர் குழாய்கள் கசிவு இல்லாமல் பராமரித்தல். 5, தெரு குழாய்கள் தண்ணீர் வீணாவது தடுத்தல் மற்றும் பயன்பாட்டில் இல்லாத பொது குடிநீர் குழாவை மூடி தண்ணீர் வேகத்தை குறைத்து உபயோகித்தல். பொருள் 5, கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை குறித்து விவாதித்தல். ஊரக பகுதி காய்ச்சலை கட்டுப்படுத்துதல் தொடர்பாக விழிப்புணர்வுடன் கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கீழ்காணும் விவரம்.